ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன தெரிஞ்சுக்க போகிறீங்கன்னா, கர்ப்பிணி பெண்கள் மீன் சாப்பிடலாமா அப்படின்றத நம்ம பார்க்க போகிறோம். கர்ப்பிணி பெண்கள் மீன் சாப்பிடலாமா அல்லது வேண்டாமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதில் பெரும் குழப்பமே இருக்குது. மீனில் உள்ள பாதரசம் பச்சிளம் குழந்தைங்களுக்கு ஆபத்தை ஏற்படுத்திவிடும் என்பதால் மீன் கர்ப்பிணி பெண்களுக்கு ஏற்றதா என்பதில் குழப்பம் இருக்குது. ஆனால் மீன் மற்றும் அதன் செதிகள் அதன் செதில்கள் கர்ப்பிணி பெண்களுக்கு ஏற்ற உணவு தான் அப்படின்னு மருத்துவ நிபுணர்கள் சொல்கிறாங்க. மீனில் பார்த்தீங்கன்னா குறைந்த அளவு கொழுப்பு இருக்குது. மீனில் ஒமேகா த்ரீ கொழுப்பு அமிலம் எனப்படும் நல்ல கொழுப்பு இருக்குது. மேலும் இதில் vitamin D, B two, calcium, phosphorus, இரும்பு சத்து, துத்தநாகம், அயோடின், மெக்னீசியம் மற்றும் பொட்டாசியம் உள்ளிட்ட மினரல்கள் அதிக அளவில் இருக்குது. இந்த சத்துக்கள் தாய்க்கும் கருவில் உள்ள சேய்க்கும் மிகுந்த நன்மையை ஏற்படுத்தும். கர்ப்பிணிகளோட பிரசவ காலத்தில் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய ரத்தத்தில் ஒரு விதமான அமிலம் அதிகரித்து விடும். மீனில் உள்ள ஒமேகா த்ரீ கொழுப்பு அமிலம் குழந்தைகளின் உடலில் இந்த அளவை அதிகரிக்காமல் பார்த்து கொள்ளும். குழந்தைகளின் உடலில் விழித்திரை, மூளை உள்ளிட்ட முக்கிய உறுப்புகளின் வளர்ச்சிக்கு இது பேருதவி புரிகிறது. கர்ப்பிணி பெண்கள் வாரத்திற்கு ரெண்டு அல்லது மூணு முறை நீங்கள் மீன் உணவுகளை எடுத்துக்கொள்ளலாம். இவ்வாறு கர்ப்பிணி பெண்கள் சாப்பிடுவதால் குழந்தையின் மூளை வளர்ச்சி மற்றும் செயல்பாட்டுக்கு இது உதவும். கருவில் குழந்தையின் வளர்ச்சிக்கு பெரும் அளவில் உங்களுக்கு உதவி புரியும். கர்ப்பிணி பெண்கள் சில மீன் வகைகளை தவிர்க்க வேண்டியதும் அவசியமாகும். இது தாய்க்கும் சேய்க்கும் அதிகளவிலான பாதிப்பை ஏற்படுத்திவிடும். அந்த மீன் வகைகள் என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுறா மீன், வால் மீன், ஆரஞ்சு ரபி, பிஜிஏ டியூனா, மர்லின், கிங் மெக்ரோஸ் மற்றும் டைல் fish. இவைகளை நீங்கள் கர்ப்ப காலத்தில் தவிர்க்க வேண்டும். கர்ப்பிணிகள் புதிதாக பிடித்த மீன் வகைகளையே சாப்பிட வேண்டும். பழைய மீன் வகைகளை தவிர்க்க வேண்டும். மீனை உடனடியாக நீங்கள் சமைக்கலை அப்படின்னா அதை ஒரு காற்று புகாத கண்டெய்னர்களை வைத்து ஃப்ரிட்ஜில் பாதுகாத்து வைக்கணும். மீன்களை வெட்ட பயன்படுத்தும் கத்தி மிகவும் சுத்தமானதாகவும் சுகாதாரமாகவும் நீங்கள் பயன்படுத்தி கொள்ள வேண்டும். மீன்களில் பாகங்களை சுத்தம் செய்ய தனித்தனியாக கத்திகளை பயன்படுத்த வேண்டும். கடல் உணவுகளை முழுமையாக சமைக்க வேண்டும். சமையலுக்கு பின் எஞ்சிய மீன் உணவுகளை இரண்டு மணி நேரத்துக்கு மேல் இருந்தால் அவைகளை உடனடியாக அப்புறப்படுத்திவிடவும். கர்ப்பிணி பெண்கள் அல்லது சிறு குழந்தைகளுக்கு தாய்ப்பால் கொடுக்கும் பெண்கள் மீன் உணவுகளை அதிகளவிற்கு எடுத்துக்கொள்வது நல்லது. ஏனெனில் அதில் உள்ள சத்துக்கள் இவர்களுக்கு மிகுந்த நன்மையை ஏற்படுத்தும். இது போன்ற தகவலை பெற எங்கள் சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.